அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் இன்றைக்கி நவம்பர் 8ஆம் தேதிக்கான நடப்புகளை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த தெருநாய்களால் வந்து நிறையா வந்து பிரச்சனை ஏற்படுது. ஸோ அதனால் தெருநாய்களை வந்து அப்புறப்படுத்த வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இதில் முக்கியமானது பார்த்திங்கன்னா விலங்குகள் வதை தடுப்புச் சட்டம் மற்றும் விலங்குகள் பிறப்பு கட்டுப்பாட்டு விதிகள் 2023. ஸோ விலங்குகள் வதை தடுப்புச் சட்டம் மற்றும் விலங்குகள் பிறப்பு கட்டுப்பாட்டு விதிகள் வந்து எந்த ஆண்டுன்னு கேட்டோம்னா 2023. இசை பயிலும் மாணவர்களுக்கு உதவித்தொகை உயர்வு. இசை வேரை வலுவாக்க 2023-24 ஆண்டு முதல் நாகல்வரம், அதாவது நாதஸ்வரம், தவில், மிருதங்கம், புல்லாங்குழல் ஆகிய பிரிவுகளில் புதிதாக இளநிலை பட்டப்படிப்புகள் வந்து தொடங்கப்பட்டுள்ளன. 2025-26 கல்வியாண்டு முதல் இசைக்கல்லூரி, இசைப்பள்ளி மாணவர்களுக்கு முறையே மாதம் 1500, 1000 என உதவித்தொகை உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பறக்கும் ரயில் திட்டம் தாங்கும் திறன் பரிசோதனை. சென்னை புறநகர் மின்சார ரயில் இயக்க திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடற்கரை முதல் திருமயிலை வரையில் கடந்த 2007ஆம் ஆண்டு பறக்கும் ரயில் திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. அப்போ எங்கேருந்து எங்கே? சென்னையிலிருந்து பார்த்திங்கன்னா திருமயிலை வரை, அதாவது சென்னை கடற்கரையிலிருந்து திருமயிலை வரை. அதன் இரண்டாம் கட்டமாக வேளச்சேரி முதல் ஆதம்பாக்கம் வரை 405 கோடியில் வந்து ரெண்டாவது கட்டம் வந்து பறக்கும் ரயில் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. திருக்குறள்: அருமை உடைத்தென்று அசவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். இது செய்வதற்கு அருமையானது என்று சோர்வுறாமல் இருக்க வேண்டும். அதை செய்வதற்கு தக்க பெருமை முயற்சியை வந்து உண்டாக்கும். அதிகாரம் ஆள்வினை உடைமை. அடுத்த பாருங்க, வீரமாமுனிவருடைய பிறந்த தினம். அதனால் வீரமாமுனிவரை பற்றி ஒரு எடிட்டோரியல் கொடுத்துருக்காங்க. இதில் இருக்க எல்லாமே வந்து முக்கியமானது தான். நான் ரீட் பண்ணுறேன், அது முக்கியமான பாயிண்ட்டை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வீரமாமுனிவர் வந்து நமக்கு தமிழ் சிலபஸ்லேயே இருக்கார், சரிங்களா? இத்தாலி நாட்டிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து அருந்தமிழ் தொண்டு செய்த அருட்குருக்களில் சிறந்ததொரு பெருமகனார் வீரமாமுனிவர். அவருடைய காலம் பார்த்திங்கன்னா 1680 முதல் 1747 வரை. இவர் பிறந்தது 1680 நவம்பர் 8ஆம் தேதி. இவர் தம் தந்தையர் பெயர் கண்டால்போஸ்கி, சரிங்களா? கண்டால்போ பெஸ்கி. தாயார் பெயர் வந்து எலிசபெத் பெஸ்கி. இவர் தம் பிள்ளை வந்து ஜோசப் கான்ஸ்டான்டைன் பெஸ்கி என்பதாகும். அவர் தம் பிள்ளை பற்றி தான் வந்து அவங்க ரெண்டு பேர்த்தோட பிள்ளை தான் வந்து ஜோசப் கான்ஸ்டான்டைன் பெஸ்கி, அதாவது வீரமாமுனிவர் சொல்கிறாங்க. தாய்மொழியாக இத்தாலி மொழியுடன் எபிரேயம், கிரேக்கம், லத்தீன், போர்ச்சுகீசியம் ஆகிய மொழிகளில் நல்ல தேர்ச்சி பெற்றிருந்தார் வீரமாமுனிவர். இவர் தமது 18வது வயதில் வந்து கத்தோலிக்க குருவாக அழைப்பு பெற்றார். அடுத்ததாக 1710ஆம் ஆண்டு இத்தாலியிலிருந்து இந்தியாவுக்கு அனுப்பினார், சரிங்களா? அப்போது எப்போ வந்து இத்தாலியிலிருந்து இந்தியாவுக்கு வந்திருக்காங்கன்னா 1710 தான் வந்து இங்கே வந்திருக்காரு. இங்கே வந்ததுமே வந்து அம்பலக்காடு, மணப்பாடு, தூத்துக்குடி ஆகிய இடங்களில் வந்து சில காலம் வந்து தங்கினார். அடுத்ததாக தூத்துக்குடியில் வந்து பெஸ்கியர் தமிழ் மொழியை ஆர்வத்துடன் வந்து கற்றுத் தேர்ந்த பின்னர் புதுப்பட்டிக்கு சென்றார். தெலுங்கு, கன்னடம் ஆகிய திராவிட மொழிகளை வந்து கற்றார். கற்றதுடன் வடமொழி, இந்துஸ்தானி, பாரசீகம் ஆகிய மொழிகளிலும் பயிற்சி பெற்றார். பழனியில் வசித்த சுப்ரதீப கவிராயர் என்பவர் பெஸ்கியரின் தமிழாசிரியர் ஆவார். அப்போ வீரமாமுனிவருடைய தமிழாசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுப்ரதீப கவிராயர். அவர் வந்து பழனியில் வந்து வசித்த போது தம் இயற்பெயராகிய கான்ஸ்டான்டின் யூஸ் என்ற பெயரை தைரியநாதன் என்று தமிழ் பெயராக்கி பின்னர் பொதுமக்கள் இவரை வந்து வீரமாமுனிவர் என்று புகழ தலைப்பட்டனர். அப்போ இவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டான்டியூஸ், சரிங்களா? இதுதான் அவருடைய இயற்பெயர். அவர் வந்து தமிழ் வந்து தைரியநாதன் மாற்றிக்கிட்டாரு. மக்கள் வந்து அவரை வீரமாமுனிவர்னு அழைக்கிறாங்க. மேநாட்டு மொழிகளில் அமைந்தது போன்ற அகராதியை தமிழ் மொழியில் தொகுத்து தந்தார். ஒரு பெயருக்கு பல பொருட்கள் உள்ளதை தொகுத்து பெயரகராதி என்றும், ஒரு பொருளுக்கு பல பெயருள்ளதை தொகுத்து பொருளகராதி என்றும், இரண்டு முதல் அநேக சேர்த்து சொல்லகராதி வழங்குவதை வந்து தொகை அகராதி என்றும், ககர முதல் நகர வீராக உள்ள 18 எழுத்துக்கும் குறிலும் நெடிலுமாய் எதுகை பற்றி வரும் பதங்களெல்லாம் தொகுத்து தொடையகராதி என்றும், 4 வகை கொண்டதாய் தொகுத்தே சதுரகராதி 1732 என்றும் பெயர் கொண்டு விளங்குகின்றன. அப்போ இந்த 4 வகை அகராதி சேர்த்து தான் வந்து சதுரகராதி அப்படின்னு பேர் வச்சிருக்காரு. எப்போ தொகுத்தார்னா 1732. இதன்றி அவரறிய வேறு 2 அகராதிகள் வந்து குறிப்பிடத்தகுந்தவை. ஒன்று தமிழ் லத்தீன் அகராதி, மற்றொன்று போர்த்துகீசிய தமிழ் லத்தீன் அகராதி. முன்னையது 900 தமிழ் சொற்களுக்கு லத்தீன் மொழியில் பொருள் விளக்கம் கொண்டது. பின்னையது பார்த்தீங்கன்னா, அதாவது முந்தைய இருக்கிறதுனா வந்து தமிழ் லத்தீன் அகராதி, ரெண்டாவது இருக்கிற போர்ச்சுகீசிய லத்தீன் தமிழ் அகராதி பார்த்தீங்கன்னா 4400 சொற்களுக்கு வந்து பொருளினை கொண்டது. வீரமாமுனிவர் தமிழ் மொழிக்கு இயற்றிய இலக்கண நூல்கள் 4. அவை கொடுந்தமிழ் இலக்கணம் 1728, செந்தமிழ் இலக்கணம் 1730, தொன்னூல் விளக்கம் 1730 மற்றும் திறவுகோல் என்பதாம். முதல் மூன்றையும் லத்தீன் மொழியில் எழுதியுள்ளார். இவற்றில் செந்தமிழ் இலக்கணத்தின் லத்தீன் மூலத்தோடு பாபிங்டன் துறையின் ஆங்கில மொழிபெயர்ப்பு 1917 திருச்சி ஜோசப் இண்டஸ்ட்ரியல் அச்சுக்கூடத்தில் வந்து பதிப்பிக்கப்பட்டது. அப்போது அந்த செந்தமிழ் இலக்கணத்தினுடைய லத்தீன் மூலத்தோடு பாப்பிங்டன் வந்து மொழிபெயர்த்திருக்கார். எப்போன்னா 1917 வந்து அச்சிட்டு. திருக்குறளில் அர்த்தப்பாலையும் பொருட்பாலையும் லத்தீன் மொழியில் வந்து மொழிபெயர்த்து உரையையும் எழுதியுள்ளார். ரோம் நாட்டு தத்துவ ஞானியான செனக்காவின் ஒழுக்க இயல் நூல்களுடன் திருக்குறளை ஒப்பிட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. வீரமாமுனிவர் இயற்றிய தேம்பாவணி 1726 என்ற இனிய செந்தமிழ் காப்பியம் 3615 விருத்தப்பாக்களை வந்து கொண்டதாக இயேசுநாதரின் வளர்த்த தந்தை சூசையப்பரினுடைய வரலாற்றை விரித்து கூறுகிறது. மதுரை தமிழ்ச்சங்கத்தில் தமிழ் அறிஞர்களால் தேம்பாவணி வெகு சிறப்பாக அரங்கேற்றம் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அதாவது தமிழர் மரபோடு ஒன்றி தீந்தமிழ் காப்பியம் என்கிற கிறிஸ்தவர்களால் போற்றப்படும் புனித நூலான தேம்பாவணி கீர்த்தனை, சிந்து, வசன காவியம், விருத்தியுரை, உரைநடை, சுருக்கம் ஆகிய பல்வேறு வடிவங்களை கொண்டதுடன் அன்பை விதைப்போருக்கு அன்பே கிட்டும் என்ற உயர் சிந்தனையை வந்து ஊட்டுகிறது தேம்பாவணி. வீரமாமுனிவர் இயற்றிய திருக்காவலூர் கலம்பகம் 1727, கித்தேரியம்மாள் அம்மானை 1723, அருணலுக்கு நவில்தோறும் அறிவின் பயம் பயப்பன. சரிங்களா? அது வந்து ரெண்டுமே வந்து அறிவின் பயம் வந்து பயக்குது. தமிழில் வரலாற்று நூல்கள் வருவதற்கு அடித்தளமிட்டவர் வீரமாமுனிவர். அவர் எழுதிய வாமன் சரித்திரம் அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அப்போது வரலாற்று நூல் வருவதற்கு முன்பு வந்து அடித்தளமிட்டது வந்து வீரமாமுனிவர். அடுத்ததாக நிறுத்தற்புள்ளி, முற்றுப்புள்ளி போன்ற குறியீடுகளை தமிழுக்கு அறிமுகப்படுத்தி எளிமையாகிய பெருமை வந்து இவரையே சேரும். வீரமாமுனிவரது உரைநடையில் மிகுதியாக பயில்பெறுவது பார்த்தீங்கன்னா பரமார்த்த குருவின் கதையாகும். 1744 இயற்றியிருப்பார். இது பல ஐரோப்பிய மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இதுதான் வந்து ஒரு நகைச்சுவை களஞ்சியம்னு சொல்லியிருப்பாங்க. வீரமாமுனிவருடைய உரைநடை மாட்சிக்கு எடுத்துக்காட்டாக வேதியர் ஒழுக்கத்தை தமிழ் உரைநடை பயிலும் மாணவர்களுக்கு மேல் வரிசை சட்டமாக வந்து கருத வேண்டும் என்பார் டாக்டர் ஜி.யு. போப். அப்போ இந்த வேதியர் ஒழுக்கத்தை வந்து உரைநடை பயில்ற தமிழ் மாணவர்கள் வந்து மேல் வரி சட்டமாக வந்து கருதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2019ஆம் ஆண்டில் முனைவர் டொமிக் நீராஜ் தேம்பாவணி முழுவதையும் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டார். அப்போ யார் வந்து தேம்பாவணி மொழியை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காங்கன்னா டொமினிக் ராஜ் தான் வந்து மொழிபெயர்த்திருக்காரு. வீரமாமுனிவருடைய பிறந்த நாளான நவம்பர் 8ஆம் தேதி தமிழ் வளர்ச்சித்துறை அகராதி நாளாக அரசு விழா ஆண்டுதோறும் வந்து கொண்டாடப்படுவதுடன் அவரின் பெயரிலான விருதையும் வந்து தமிழர்களுக்கு வந்து வழங்கி பெருமை அடைகிறது. அப்போ வீரமாமுனிவருடைய பிறந்த தினமான நவம்பர் 8ஆம் தேதி தமிழ் வளர்ச்சித்துறை அகராதி நாளாக வந்து கொண்டாடுறோம். சரிங்களா? அது போக அவருடைய பேரில் வந்து விருதும் கொடுக்குறோம். ஸோ இது வந்து முக்கியமான கண்டென்ட்டு. இது வந்து பொறுமையாக வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்த பிரிவினைவாத மனப்பான்மை நாட்டுக்கு சவால். என்னென்னா இந்த வந்தே மாதரம் பாடல் தான் சொல்கிறாங்க. கடந்த 1937ஆம் ஆண்டு வந்தே மாதரம் பாடலின் முக்கிய பகுதிகள் வந்து நீக்கப்பட்டன. இந்திய சுதந்திர போராட்டத்தில் தாரக மந்திரமாக விளங்கிய வந்தே மாதரம் பாடல் 1875 நவம்பர் 6 வந்து இயற்றியிருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வங்க தரிசனம் இலக்கிய இதழில் சட்டர்ஜியின் ஆனந்தமடம் நாவலின் ஒரு பகுதியாக இந்த பாடல் முதல் முறையாக வெளிவந்தது. அதுதான் நான் சொன்ன 1882. கடந்த 1896 கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டில் ரவீந்திரநாத் தாகூர் வந்து வந்தே மாதரம் வந்து இசையமைத்து பாடினார். 1950 ஜனவரி 24 தான் வந்து அரசியல் நிர்ணய சபையால் இந்த பாடல் வந்து தேசிய பாடலாக முறைப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதுக்கு முன்னாடி கடந்த 1937 மௌலானா அபுல் கலாம் ஆசாத், ஜவஹர்லால் நேரு, சுபாஷ் சந்திர போஸ், ஆச்சாரியா நரேந்திர தேவா, ரவீந்திரநாத் தாகூர் ஆகியோர் கொண்ட குழுவின் பரிந்துரையின் பேரில் வந்தே மாதரனுடைய பாடலுடைய 6ஆம் பத்திகளில் முதல் 2 பத்திகள் மட்டுமே தேசிய பாடலாக காங்கிரஸ் தேர்வு செய்தது. எப்போ 1937 6வது பத்தியில் 2 வரி மட்டும். சரிங்களா? அதுபோக கடந்த 1937 துரதிருஷ்டவசமாக இப்பாடலின் முக்கிய பத்தி வந்து நீக்கப்பட்டது எதுக்கு அப்படின்னு சொல்லி விவாதிச்சிருக்காங்க. ஸோ நமக்கு தேவை என்னென்னா இந்த பாடல் வந்து ஆறாவது பக்கத்தில் இருக்க ரெண்டாவது பத்தி நீக்கப்பட்டது எப்போ, இந்த பாடல் வந்து எப்போ வெளியே வந்துச்சு, அடுத்து எப்போ வந்து அரசியல் நிர்ணய சபையில் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது, இதுதான் நமக்கு முக்கியம், அதை பார்த்துக்கோங்க. 30 ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை இந்தியா அடைய உலக வங்கி யோசனை. நிதி சீர்திருத்தம், தனியார் முதலீடுகளை அதிகரிப்பதன் மூலம் 2047ஆம் ஆண்டில் இந்தியா 30 ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை எட்டலாம் என்று உலக வங்கி வந்து யோசனை தெரிவிச்சிருக்காங்க. இந்தியாவின் நிதி செயல்பாடுகள் 2017ஆம் ஆண்டு முதல் சீரமைப்பு, பன்முகத்தன்மை, அனைவரையும் உள்ளடக்கியதாக இருப்பதாகவும், இது கரோனா பெருந்தொற்று உள்ளிட்ட பல்வேறு சவால் மிக்க சமயங்களில் இந்தியா மீண்டும் வர உதவியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 2017ஆம் ஆண்டில் வந்து இந்தியா 30 ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை வந்து எட்ட மேலும் நிதி சீர்திருத்தம், தனியார் முதலீடு அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு உலக வங்கி வந்து சொல்லியிருக்காங்க. 113 ஜெட் என்ஜின்கள் கொள்முதல் அமெரிக்க நிறுவனத்துடன் HAL வந்து ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் 2027ஆம் ஆண்டு முதல் ஜெட் என்ஜின்கள் விநியோகம் தொடங்கப்பட்டு 2032இல் வந்து நிறைவடையும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். ஏற்கனவே கடந்த 2021இல் 83 தேஜஸ் போர் விமானங்கள் கொள்முதல் செய்ய HAL வந்து உடன் 48,000 கோடி மதிப்பிலான ஒப்பந்தத்தில் வந்து பாதுகாப்பு அமைச்சகம் கையொப்பமிட்டிருக்கு. ஸோ 113 ஜெட் என்ஜின் வந்து அமெரிக்க நிறுவனத்துடன் வந்து HAL வந்து கொள்முதல் செய்ய ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக 2029இல் நடக்க போகிற மகளிர் ஒருநாள் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியிலுடைய அணியோடைய எண்ணிக்கை வந்து 10ஆக உயர்த்துறதுக்கு ICC வந்து திட்டமிட்டிருக்காங்க. வீரர்களையும் விளையாட்டுகளையும் மத்திய அரசு தொடர்ந்து ஆதரிக்கும் அப்படின்னு அமைச்சர் மன்சுக் மாண்டவியா சொல்லியிருக்காங்க. மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா வந்து கூறியது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்திய ஹாக்கியின் நூற்றாண்டு விழா கொண்டாடும் நிகழ்ச்சி புதுடெல்லியில் உள்ள மேஜர் தியான்சந்த் மைதானத்தில் வந்து வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. அப்போது ஹாக்கியோடைய நூற்றாண்டு அப்போ 1925இல் வந்து தொடங்கியிருக்காங்க. அதனுடைய நூற்றாண்டு 2025இல் வந்து இதனுடைய நூற்றாண்டு விழா வந்து கொண்டாடுறாங்க. அதில் தான் சொல்லியிருக்காங்க, இந்தியா ஹாக்கியினுடைய 100 ஆண்டுகள் என்ற நினைவு புத்தகம் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. இதில் தான் இந்தியா தொடர்ந்து விளையாட்டு வீரரையும் விளையாட்டையும் வந்து ஆதரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தினமணியிலிருந்து முக்கியமான நியூஸோட தான் அடுத்து நம்ம இந்து தமிழுக்கு போவோம். சத்தீஸ்கர் மாநிலத்தின் அதிகாரப்பூர்வ விலங்கு ஆசிய வகை காட்டெருமை. இந்திராவதி தேசிய பூங்கா மற்றும் உடந்தி சிதாநதி வனவிலங்கு சரணாலயம் போன்ற இடங்களில் இவை அதிகம் காணப்படுகின்றன. அப்போது சத்தீஸ்கர் மாநிலத்துடைய அதிகாரப்பூர்வ விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆசிய வகை காட்டெருமை. மானிய திட்டங்கள், இடுபொருள்கள் முன்பதிவு, பயிர் காப்பீடு விவரம் போன்ற 9 சேவைகளுடன் அறிமுகப்படுத்தப்பட்ட உழவன் செயலி புதுப்பிக்கப்பட்டு தற்பொழுது 22 வகையான சேவைகள் வழங்கப்படுகின்றன. இந்த செயலியை செல்போனில் பதிவிறக்கம் செய்து விவசாயிகள் பயன்பெறலாம். இந்த உழவன் செயலி வந்து 2018 வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. 1947 சோவியத் ஒன்றியத்தைச் சேர்ந்த மிக்கேல் கலாஷ்னிகோவ் என்பவரால் உருவாக்கப்பட்ட தானியங்கி துப்பாக்கி தான் வந்து AK-47 அப்படின்னு சொல்கிறோம். அவ்டோமட் கலாஷ்னிகோவா இது உலகில் பரவலாக பயன்படுத்தப்படும் ஆயுதங்களில் ஒன்றாகும். அப்போ AK-47 பார்த்தீங்கன்னா அதோடைய ஃபுல் ஃபார்ம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவ்டோமட் கலாஸ்னிகோவா இதுதான். சரிங்களா? 1947 சோவியத் யூனியனை சேர்ந்த மிக்கேல் கலாஸ்னிகோவ் என்பதால் தான் உருவாக்கப்பட்டது AK-47. முன்னாடி 1937 பார்த்தீங்கன்னா வந்தே மாதர பாடல் இல்லையா, 6வது பத்தில் இருக்க 2 வரையும் நீக்கியிருப்பான்னு சொல்லியிருக்கும்ல, அந்த 2 வரையும் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி, லட்சுமி, துர்கை சார்ந்த வசனங்கள் வந்து நீக்கப்பட்டிருக்கு. அதே போல் வந்தே மாதர பாடலுடைய 150 ஆண்டு நினைவு தினமாக வந்து சிறப்பு அஞ்சல் தலையை பிரதமர் மோடி வெளியிட்டிருக்காரு. அடுத்த உயிரை காக்கும் தடுப்பூசிகள், இதில் முக்கியமானதை மட்டும் பார்ப்போம். தடுப்பூசி என்பது மனித உடலில் நோய் எதிர்ப்பாற்றலை உருவாக்கும் அற்புதமான மருத்துவ கண்டுபிடிப்பு. எதிர்ப்பாற்றலை உருவாக்குறது தான். இந்திய அரசு பல்ஸ் போலியோ திட்டம் என்கிற பெயரில் 1995 தொடங்கிய திட்டம் இன்று இந்தியாவை போலியோ இல்லாத நாடாக மாற்றியுள்ளது. அப்போது போலியோ திட்டம் எப்போ தொடங்கியிருக்காங்கன்னா 1995. தற்பொழுது நாடு முழுவதும் மிஷன் இந்திரதனுஷ் திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் 12 முக்கிய நோய்களுக்கு எதிரான தடுப்பூசி வந்து மத்திய அரசு அளிக்குது. இந்த மிஷன் இந்திரதனுஷ் பார்த்திங்கன்னா 2014 தொடங்கியிருப்பாங்க. The book of Indian birds என்கிற நூலை 1941 சலீம் அலி வெளியிட்டார். பிறகு தில்லான் ரிப்லியுடன் இணைந்து 10 தொகுதிகள் கொண்ட handbook of the birds of Indian and Pakistan என்ற நூலை வந்து வெளியிட்டிருக்காரு சலீம் அலி. பம்பாய் இயற்கை வரலாற்றுக் கழகத்தின் தலைவராக 1947 பதவியேற்ற சலீம் அலி 1987 அவர் இறக்கும் வரை அந்த பதவியில் இருந்து காட்டுயிர் ஆராய்ச்சி பணிகளில் ஈடுபட்டார். அப்போ பம்பாய் இயற்கை வரலாற்றுக் கழகத்தின் தலைவராக சலீம் அலி வந்து 1947 பதவியேற்றிருக்கார். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நவம்பர் 8ஆம் தேதிக்கான தினமணி மற்றும் ஹிந்து தமிழ் வந்து முக்கியமான நியூஸ் கண்டென்ட். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.